ஓம் நம சிவாய. ஊர்வலத்தில் மேனை தேடிய மாப்பிள்ளை. தேவர்கள் அனைவரும் சிவபெருமானை தரிசித்து வணங்க வேண்டும் என்ற ஆசையோடு திருமணத்துக்கு வேண்டிய உபகரணங்களோடும் கந்தர்வர்கள், அப்சர ஸ்திரீகள், வாத்தியங்கள் முதலியவற்றோடும் திருக்கைலைக்கு வந்து சேர்ந்தார்கள். பரிபூரணரான பரமசிவனாருக்கு அலங்காரம் செய்ய வேண்டியது ஒன்றும் இல்லை. ஆயினும் எல்லோரும் பகவத் சேவை செய்ய வேண்டும் என்ற கருத்துடையவர்களாய் தம்மால் இயன்றவாறு மனநாயகனாக சிவபெருமானை அலங்கரித்தார்கள். சிவனாரின் மகுடத்தில் சந்திரன் அமர்ந்தான். திருநெற்றிக்கண் திலகமாயிற்று. காதணிகளான சர்ப்பங்கள் பொற்குண்டலங்கள் ஆயின. விபூதியே சந்தனமாயிற்று. யானை தோலே பட்டு பீதாம்பரம் ஆயிற்று. பாம்பு மாலைகள் நவரத்தின நகைகள் ஆயின. சிவபெருமானது மகிமையினாலே அவர் தேகத்தில் இருந்த இயற்கைகளே கண்டவர்களுக்கு அலங்காரங்களாக தோன்றின. மாப்பிள்ளை கோலம் பூண்ட சிவபெருமான் யாராலுமே வர்ணிக்க முடியாத சர்வாபரண அலங்கார உருவத்தோடு விளங்கினார். அப்போது பிரமத கணங்கள் சகல வாத்தியங்களையும் முழக்கினர். தேவர்கள் மகேஸ்வரனுக்கு பணியாற்ற வரலானார்கள். அவர்களில் பிரம்மதேவர் அன்ன வாகனத்தில் அமர்ந்து சகல முனிவர்களும் புடைசூழ்ந்து வர பூதபதியான பரமேஸ்வரனை சேவிக்க வந்து கும்பிட்டு நின்றார். மகாவிஷ்ணு கருட வாகனத்தில் அமர்ந்து சர்வாலங்கார பூஷிதராக சகல சேவகர்களுடனும் பரிவாரங்களுடனும் வந்து சேவித்து அருகில் இருந்தார். இந்திரன் முதலிய திக்பாலகர்கள் யானை, குதிரை, சிவிகை, விமானம் முதலிய தத்தமது வாகனங்களில் ஏறி பரிவாரங்களுடனும் ஆயுதங்களுடனும் வந்து பணிந்து ஒரு புறமாக இருந்தார்கள். அஷ்டவசுக்கள், துவாதச ஆதித்தர்கள், முனிவர்கள், கங்கை முதலிய நதிகள், சப்த சமுத்திரங்கள், கந்தர்வர்கள், தேவதாசிகள், நாகர்கள் முதலிய யாவரும் சர்வாலங்காரங்களோடு தத்தமது பரிவாரங்களோடும் பேருவகையோடும் சிவபெருமானை கண்குளிர கண்டு தொண்டு புரிய வந்து சேர்ந்தார்கள். அந்த சமயம் சிவபெருமான் திருக்கைலாய மலையிலிருந்து புறப்பட்டு தேவர்களை நோக்கி, நீங்கள் அனைவரும் எனக்கு முன் செல்லுங்கள் என்று பணித்தார். உடனே தேவர்கள் எல்லோரும் மகிழ்ச்சியுடனும் சகல வாதியங்களையும் முழக்கிக் கொண்டு புறப்பட்டனர். சப்த ரிஷிகள் ஆசீர்வதிக்க, பானுகம்பன் தன் 1000 வாய்களால் சங்கத்வனி செய்ய, பானாசுரன் தன் 1000 கைகளால் குடவு அடிக்க, நந்திதேவர் பொற்பிரம்பேந்தி தேவர் முனிவர் கூட்டத்தை விலக்கிக் கொண்டு முன் செல்ல, இந்திரன் காலாஞ்சி ஏந்த, ஈசானன் அடைப்பை தாங்க, வாயு ஆலவட்டம் வீச, அக்கினி தூபம் ஏந்த, வருணன் பூரண கும்பம் தாங்க, நிருதி கண்ணாடி ஏந்த, குபேரன் நவநிதிகள் சிந்த, யமன் கஞ்சுகத் தொழில் புரிய, நாகராஜன் மாணிக்க தீபங்கள் ஏந்த, வேதங்கள் திருவடியை சுமக்க, கங்கை யமுனை முதலிய நதிமங்கையர் குளிர்ந்த கவரி வீச, குண்டோதரன் குடைபிடிக்க, பிரம்ம விஷ்ணுக்கள் இருபுறமும் கை குவித்து வர, சர்வ அலங்கார ஆடம்பர பூர்வமாக சிவபெருமான் ரிஷப வாகனத்தில் அமர்ந்த வண்ணம் இமயமலையை நோக்கி மனம் புரிய வரலானார். இந்நிலையில் பார்வதியின் தந்தை ஹிமவான் தனது உற்றார் உறவினர்களை எல்லாம் வரவழைத்து திருமண மண்டபத்தை வினோதமாக அலங்கரிக்கும்படி கட்டளை இட்டான். நானாவித விசித்திர தோரணங்களும் கொடிகளுமாக தன் தலைநகரை அழகுறச் செய்தான். பர்வதராஜன் தன் குமாரியை கன்னிகாதானம் செய்ய மங்கள ஸ்நானம் செய்வித்து கல்யாண திருக்கோலத்திற்கேற்ப அலங்கரித்து நாந்தி, தேவதா, ஆஹ்வானம், அங்குரார்ப்பணம் முதலிய தேவ பூஜைகளை செய்வித்து விவாக மகோத்சவத்திற்கான உபகரணங்களை சித்தப்படுத்திவிட்டு மணமகரான சிவபெருமானை சகல தேவர்களோடும் அழைத்து வரும்படி தன் ஆத்ம நண்பனான கந்தாமதன பர்வதத்தையும் மற்றொரு சேவகனையும் 11 வகை மேள வாத்தியங்களோடு எதிரனுப்பி சிவபெருமானின் வருகையை எதிர்பார்த்து இருந்தான். மணக்கோலத்து மகேஸ்வரர் தம் சைனியங்களோடும் சகல தேவர்களோடும் வைபவமாக வருவதை பர்வதராஜன் தூதுவரால் அறிந்தான். உடனே தன் பரிவாரங்களுடன் எதிர் சென்று சகல தேவர்களோடும் வரும் சாம்பவ மூர்த்தியை கண்டு ஆச்சரியம் அடைந்தான். தேவர்கள் அனைவரும் பர்வதராஜனின் சேனையைக் கண்டு வியந்தார்கள். இரண்டு மாபெரும் கடல்கள் ஒன்றாக சேர்ந்தது போல் இரு சாரரின் சேனைகளும் ஒன்று கூடின. இவ்வாறு அனைவரும் பட்டணத்தை நோக்கி வந்தார்கள். ஹிமவான் தேவர்களுக்கு தக்கபடி விடுதிகள் நியமித்து அனுப்பிவிட்டு திருமண மேடைக்கு சென்று அலங்காரங்களை சரிவர பார்த்து ஸ்நானம் பானாதி நித்திய கடன்களை முடித்துக்கொண்டு மணமகனாரின் வருகையை எதிர்பார்த்து இருந்தான். பர்வதராஜனின் பத்தினியான ராணி மேனையோ நாரதருடன் தன் உப்பரிகையின் மேல் நின்று பக்தர்களுக்கு சுகத்தை கொடுக்கும் பரமேஸ்வரனை காண வேண்டும். அவர் எவ்வளவு அழகரோ! அவருக்காக என் அருமை செல்வி பார்வதி அரும்பெரும் தவம் செய்தாளே என்று சொன்னாள். அதையுணர்ந்த சிவபெருமான் அந்த மேனை பிரமிக்கும்படியாக தம் சேனா பலத்தை காட்டி நின்றார். தேவர்களின் மாபெரும் சேனையை கண்ட மேனை மகிழ்ந்தாள். இவ்வளவு சேனைகளுக்கும் சிவபெருமானே நாயகராக இருப்பாராகில் அவர் புகழுடையவராகவும் பேராற்றல் உடையவராகவுமே இருக்க வேண்டும் என்று நினைத்தாள்.
முனிவர்களே, அப்போது ஒரு வேடிக்கை நிகழ்ந்தது. அதையும் சொல்கிறேன், கேளுங்கள். இன்றைய கதையில் இருக்கக்கூடிய சமஸ்கிருத சொற்களுக்கு விளக்கம் பார்க்கலாம். முதல்ல திக் பாலகர்கள், அதாவது சிவபெருமானுடைய கல்யாணத்துக்கு திக் பாலகர்கள் இந்திரனோடு வந்தார்கள்னு பார்த்தோம். இந்த திக் பாலகர்கள் அப்படிங்கிறவங்க எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தா அஷ்டம், அதாவது 8 பேராம். அஷ்டதிக் பாலகர்னு அவங்கள சொல்றாங்க. திக் அப்படின்னா சமஸ்கிருதத்துல திசைன்னு அர்த்தம், பாலகர் அப்படின்னா காப்பவங்கன்னு அர்த்தம். அப்போ திசைகளை காப்பவர்கள் இந்த 8 பேரும். அந்த 8 பேருடைய பெயர்கள் சொல்றேன். இந்திரன் கிழக்கு திசையை பாதுகாக்கிறாரு, அக்னி தென்கிழக்கு, யமதர்மன் தெற்கு, வருணன் மேற்கு, நிருதி தென்மேற்கு, குபேரன் வடக்கு, வாயு வடமேற்கு, ஈசானன் வடகிழக்கு. இவங்க தான் வந்து அந்த அஷ்டதிக் பாலகர்கள். அப்புறமா அடுத்த வார்த்தை துவாதச ஆதித்தர்கள்னு பார்த்தோம். இந்த துவாதச ஆதித்தர்கள் யாருன்னு பார்த்தா இவங்க வந்து 12 ஆதித்யர்கள். ஆதித்யன்னாலே சூரியன் அர்த்தம் இல்லையா? அப்போ 12 சூரிய அம்சங்களை கொண்டவர்கள். சூரியன் வந்து இந்த 12 மாதத்திற்காக தனித்தனியா சூரியன்கள் தனித்தனியா இருக்கிறதாக, அம்சங்கள் இருக்கிறதாக கருதப்படுகிறது. இந்த 12 அம்சம் பார்த்தா பாஸ்கரன், இரவி, லோகப்பிரகாசன், சாக்கி, சுவிக்ரமன், ஆதித்தன், சூரன், அஞ்சுமாலி, திவாகரன், தரன், பராசர, விஷ்ணு அப்படின்ட்டு 12 ஆதித்தர்கள் இருக்காங்களாம். 12 சூரிய அம்சங்கள் இருக்குதாம். அதுக்கப்புறமா குடவு அப்படின்னு பார்த்தோம். குடவு அப்படின்னா சிவபெருமான் வரும்போது மேல தாளங்கள் அதெல்லாம் வாசிக்கிறாங்கன்னு படிச்சோம் இல்லையா? அப்போ அதுல வந்து ஒரு இது படிச்சோம், குடவு வாசிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குடவு அப்படிங்கிறது ஒரு பஞ்சமுக வாத்தியமாம், 5 முகங்கள் கொண்ட ஒரு தோல் வாத்தியமா. இதுல அடிப்பக்கம் வந்து செம்பு இல்லாட்டி வெண்கலத்தால் செய்யப்பட்டிருக்குமாம். அப்புறம் இந்திரன் வந்து காலாஞ்சி ஏந்தி வந்தார்னு பார்த்தோம். காலாஞ்சி அப்படிங்கிறது ஒரு தாம்பூலத்துல கும்பம் வச்சு அதை எடுத்துட்டு வந்தாராம். அப்புறம் ஆலவட்டம்னு ஒண்ணு பார்த்தோம். இந்த ஆலவட்டம் அப்படிங்கிறது ஒரு விசிறி போன்ற ஒரு பொருள். அது வட்டமாக இருக்கக்கூடியது. இறகு இல்லாட்டி துணி, பனையோலை அதில் அதுக்கு செஞ்சு அழகுக்காக எடுத்துட்டு வருவாங்களாம். தெய்வங்கள் திருவீதி உலா வரும்போது அழகுக்காக எடுத்து வரக்கூடியது இந்த ஆலவட்டமாம். அதுக்கப்புறமா பார்வதி அம்மா என்ன பண்றாங்களாம்? பார்வதி அம்மா வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா போய் பாக்குறாரு. அவங்க வந்து நிருதி, நாந்தி, தேவதா அவங்களெல்லாம் வணங்குறாங்கன்னு சொல்லி படிச்சோம் இல்லையா? அப்போ இந்த நாந்தி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தா, நம்ம வீட்டுல வந்து ஒரு விசேஷம் நடக்கும்போது செய்யக்கூடிய ஒரு பித்ரு கர்மாவாம் இந்த நாந்தி அப்படிங்கிறது. இப்போ பார்வதி அம்மாவுக்கு திருமணம் நடக்குது. இப்போ அவங்க என்ன பண்றாங்க, இந்த நாந்தி பண்றாங்கன்னு படிச்சோம். அப்போ அது என்னன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா? இப்போ ஒரு நம்ம வீட்டுல வந்து ஒரு குழந்தை இருக்கு, அந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ நம்ம வந்து திருமணம் பண்ணணும் அப்படின்னு நிச்சயம் பண்ணி திருமண நாளன்று என்ன பண்ணுவாங்களா, அவங்க வந்து திருமணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து தாத்தா பாட்டி மூதாதையர்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களாம். அப்ப அவங்களுக்காக அன்னைக்கு செய்யக்கூடிய பூஜைகள், அவங்களுக்கு வஸ்திரம் வச்சு சாப்பாடு படைச்சு அவங்கள வணங்குறது தான் வந்து இந்த நாந்தி அப்படிங்கிற ஒரு வழிமுறையாம். நம்ம இந்துக்கள்ல அதை ஃபாலோ பண்றோம் நம்ம. அப்புறம் தேவதா, தேவதா அப்படின்னா தேவர்களுக்கு, பார்வதி அம்மா தேவர்களுக்கும் வந்து பூஜை செஞ்சாங்களாம். கல்யாணத்துக்கு முன்னாடி தேவர்களுக்கும் பூஜை செஞ்சாங்களாம். ஆஹ்வானம்னு ஒண்ணு படிச்சோம். ஆஹ்வானம் அப்படின்னா வேண்டுதல். தெய்வ இந்த நாந்தி தேவர்களையும் அவங்களுடைய பித்ருக்களையும் நினைச்சு அவங்க வேண்டுதல் பண்ணாங்களாம். அப்புறம் அங்குரார்ப்பணம் பண்ணாங்க பார்வதி அம்மா, அங்குரார்ப்பணம் பண்ணி வணங்குனாங்கன்னு சொல்லி படிச்சோம். இந்த அங்குரார்ப்பணம் அப்படிங்கிறது நம்மளுடைய முளைப்பாரி. நம்ம வந்து சாமிக்கு முளைப்பாரி போடுறோம் இல்லையா? நவதானியத்தை ஊற வச்சு முன்னாடி முதல்ல ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதை வளர வச்சு அதுக்கப்புறமா போடக்கூடிய அந்த முளைப்பாரி தான் நம்ம அப்படி சொல்றாங்க. அப்புறம் சைனியங்கள், சிவபெருமான் வரும்போது எப்படி வந்தாராம்? அவருடைய சைனியங்களோடு வந்தாராம், அதாவது படைகளோடு வந்தாராம். அஷ்டவசுக்கள்னு ஒண்ணு பார்த்தோம். இந்த அஷ்டவசுக்களும் சிவபெருமானுடைய கல்யாணத்துக்கு வந்தாங்களாம். அஷ்டவசுக்கள் அப்படின்னா அஷ்டம்னா 8, 8 தெய்வங்களா இருக்காங்களாம். அதாவது இயற்கை சக்திகளா, ஒளியாகவும், ஒளின்றது அந்த வெளிச்சம், வெளிச்சமாகவும் நெருப்புடனும் தொடர்புடைய 8 பேரு இருக்காங்களாம். அப்ப இந்த 8 பேருமே வந்து மனு அப்படிங்கிறவருடைய மகன், பிரஜாபதியின் 8 மகன்கள்னு ஒரு வரலாறு இருக்கான். காசியப்ப முனிவருடைய மகன்கள் இந்த 8 பேரும் அப்படிங்கிற ஒரு வரலாறும் இருக்காம். இந்த 8 பேரும் என்ன பண்றாங்களாம், இந்திரனுக்கும் விஷ்ணுவுக்கும் உதவியாளர்களா இருக்கிறாங்களாம். இப்போ காக்குறதுக்கும் இந்திரனுடைய கடமைகளை செய்யறதுக்கும் இவங்க உதவியாளர்களா இருக்கிறாங்களாம். இந்த அஷ்டவசுக்கள் யாருன்னு பார்த்தா தரா, துருவா, சோமா, ஆஹா, அனிலா, அனலா, பிரத்யுஷா, பிரபாசா அப்படின்னு இவங்க 8 பேரையும் நம்ம அஷ்டவசுக்கள் அப்படின்னு சொல்றோமா. இயற்கையோட இணைந்த இயற்கை சக்திகள் இவங்க 8 பேரும். ஓம் நம சிவாய.